Hello friends, welcome to our channel. இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, என்னடா இது ஸ்டார்டிங்கில் ஏதோ வசனம் மாதிரி இருக்குது அப்படின்னு பார்க்காதீங்க. இந்த வருஷம் நான் படிக்கிறத தான் வந்து இன்றைக்கி நான் உங்களோட ஷேர் பண்ணியிருக்கேன். இந்த மாதிரி நம்ம வந்து படிக்கிறத இனிமேல் உங்களோட வந்து ஷேர் பண்ணலாம் அப்படிங்கிறதுக்காக தான். நீங்கள் நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். எனக்கு ஒரு மோட்டிவேஷனாக இருக்கும். இப்போ பார்த்தீங்க அப்படின்னா ப்ளவுஸ் கட்டிங் தான் வந்து பண்ணிகிட்ருக்கிறேன். கலர் பார்த்தீங்க அப்படின்னா எனக்கு ஒரு 2 சாதா ப்ளவுஸ் ப்ளஸ் அதோட வந்து 4 லைனிங் ப்ளவுஸ் வந்து ஒரு கஸ்டமர் வந்து இருக்குது. சரி, அது எல்லாமே கட் பண்ணி கொஞ்சம் முடிச்சு விட்டுறலாம் அப்படிங்கிறதுனால எனக்கு கொடுத்து வந்து ஒரு 10 நாளைக்கு பக்கமாக இருக்கும். நான் வந்து டைம் அப்பயே சொல்லியிருந்தேன், ஒரு 10 டேஸ் ஆகும் அப்படின்னா. சரி, அதை முடிச்சிடலாம் அப்படிங்கிற மாதிரி தான் நான் இன்றைக்கி இதையாவது முடிச்சு விட்றலாம் அப்படின்னு எடுத்து வச்சுருந்தேன். இந்த வசனத்தில் வர மாதிரி தாங்க ஒரு ரெண்டு விஷயந்தான் நமக்கு வந்து தோணும். ஒன்று செஞ்சுருக்கலாம், இல்லைன்னா செய்யாமல் இருக்கலாம், இல்லைன்னா இதை கொஞ்சம் முன்னாடியே செஞ்சுருக்கலாம் அப்படிங்கிற மாதிரி தான் தோணும். அதுக்காக தான் நீங்கள் எத்தனை பேர் வந்து நிறைய பேர் வந்து இன்னுமே வந்து டைலரிங் கற்றுக்கலாம் அப்படின்னு நினச்சிட்ருக்கேன் அப்படிங்கிறீங்க. ஆனால் வந்து அந்த நேரம் இது பண்ணாமல் நீங்கள் அதை கற்றுக்கிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு யூஸ் ஆகுதோ இல்லையோ, உங்களுடைய ஓன் யூஸ்க்காகவாது நீங்கள் வந்து கற்றுக்கிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து அது கொஞ்சம் இதாக இருக்கும். இப்போ இது எல்லாமே கட்டிங் எல்லாமே நான் முடிச்சிட்டேன். முடிச்சுட்டு இப்போ டைம் பார்த்தீங்க அப்படின்னா 2:30 மணி ஆகுது. இதுக்கு மேலே தான் நான் வந்து ஸ்டார்ட் பண்ணவே போகிறேன் ஸ்டிச் பண்ணுறதுக்கு. இந்த ரெட் ப்ளவுஸோட கட்டிங் வீடியோ தான் நான் வந்து போட்டிருந்தேன். எந்த மாதிரி நம்ம வந்து ஸ்டிச் பண்ணால் நமக்கு வந்து அந்த பார்டர் வந்து இது பண்ணி யூஸ் பண்ணிக்கலாம் அப்படிங்கிறதுக்காக. இப்போ பார்த்தீங்க அப்படின்னா நான் 2 சாதா ப்ளவுஸ் வந்து முடிச்சிட்டேன். இப்போ இந்த தடவைல நான் ஸ்டிச் பண்ணுறப்ப பார்த்தீங்க அப்படின்னா நான் மிஷினை விட்டு எழுந்திரிக்கவே இல்லை. இந்த 2 ப்ளவுஸும் ஸ்டிச்சிங் முடிக்கிற வரையுமே நான் மிஷின் விட்டு எந்திரிக்கவே இல்லை. ஓவர்லாக் போடுறது கூட எந்திரிக்கலை. நான் என்னையே அறியாமல் நல்லா ஸ்பீடாக வந்து ஸ்டிச் பண்ண ஆரம்பிச்சிட்டேன். இந்த 2 ப்ளவுஸுமே நான் வந்து பார்த்தீங்க அப்படின்னா 20 20 நிமிஷம் 40 நிமிஷத்துக்குள்ளார நான் வந்து ஸ்டிச் பண்ணி முடிச்சிட்டேன். எனக்கே ஆச்சரியமாக இருந்தது. சரி ஓகே, இனிமேல் வந்து எல்லா ப்ளவுஸ்க்குமே நம்ம வந்து ஸ்டிச் பண்ணி முடிச்சுட்டு கடைசியாக ஓவர்லாக் போட்டுக்கலாம், நமக்கும் வந்து கொஞ்சம் தைக்கிற ஸ்பீடு வரும், நல்லா வந்து கொஞ்சம் இன்ட்ரெஸ்ட்டாக நம்ம வந்து ஸ்டிச் பண்ணுவோம் அப்படிங்கிறதுக்காக தான். நிறைய பேர் பார்த்தீங்க அப்படின்னா எல்லாமே ஸ்டிச் பண்ணி முடிச்சுட்டு கடைசியாக தான் வந்து ஓவர்லாக் போடுறாங்க. நான் தான் வந்து இடையில இடையிலேயே வந்து ஓவர்லாக் போட எழுந்திரிச்சிடுறேன். அது நமக்கு யாராவது போட்டு கொடுத்தாங்க அப்படின்னா கை கைக்கு நம்ம வந்து தைக்க தைக்க யாராவது போட்டாங்க அப்படின்னா நம்ம வந்து கையோடு போட்டுடலாம். ஆனால் அந்த மாதிரி இல்லாத பட்சத்தில் நம்ம வந்து நிறைய வேலை இருக்குது, நம்ம வந்து ஒரு குறிப்பிட்ட டைமுக்குள்ளார ஒன்று முடிக்கணும் அப்படிங்கிறப்ப நம்ம வந்து இந்த மாதிரி நம்ம பார்த்துக்கிறது நமக்கு கொஞ்சம் பெஸ்ட்டாக இருக்கும். நான் இன்றைக்கி எடுத்த ப்ளவுசஸ் எல்லாமே பார்த்தீங்க அப்படின்னா இப்போ 2 சாதா ப்ளவுஸும் ஒரு லைனிங் ப்ளவுஸ் வந்து ஸ்டிச் பண்ணிகிட்ருக்கிறேன். 2:30 மணிக்கு தான் கட்டிங், வீட்டில் இருக்கிற ஒர்க்கெல்லாம் முடிச்சுட்டு கட்டிங் ஒர்க்கை முடிச்சுட்டு நான் வந்து ஸ்டிச் பண்ண ஆரம்பிச்சது. இந்த குறிப்பிட்ட டைமுக்குள்ளார என்னால் ஸ்டிச் பண்ண முடியுமா அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா நான் முடியும் அப்படின்னு நினச்சி தான் வந்து நான் வந்து இதை பண்ணியிருக்கிறேன். ஆனால் இடையில இதில் ஒரு சின்ன சேஞ்ச் வந்து ஆயிடுச்சு. ஒரு கஸ்டமர் வந்து எனக்கு ஒரு சாதா ப்ளவுஸ் மட்டும் நாளைக்கு வேணும், ஸ்டிச் பண்ணி கொடுங்க அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தாங்க.
சரி, நானும் வந்து நீங்கள் அப்படி எமர்ஜென்சியாக நாளைக்கு வேணும் அப்படின்னா நீங்கள் வந்து காசு கொடுத்துருங்க அப்படின்னு சொல்லி சொன்னேன். இப்போ இதுக்கு பாருங்கள், நான் ஜாயின் போட்டு கீழே வந்து இது வச்சு தைச்சதே வந்து தெரியலை. இந்த மாதிரி தான் இருக்கும். நான் அதுக்காக தான் வந்து அந்த கட்டிங்கில் சொன்னேன். அமௌண்ட்டு கொடுத்துருங்க அப்படின்னு தான் சொல்லியிருந்தேன். சரின்னு சொல்லி நான் எங்கள் வீட்டுக்காரர் தான் வாங்கிட்டு வந்து கொடுத்தாரு. அதுக்கப்புறமேல் தான் நான் வந்து இந்த ப்ளவுஸை ஸ்டிச் பண்ண ஆரம்பித்தேன். இந்த புடவை வந்து ஓரடிக்கணும். இதில் வந்து ஒரு பிளாக்கும் இந்த ரெட்டும் இருக்குது. அதில் வந்து அந்த பிளாக் அண்ட் ரெட்டு மட்டும் தைக்கிறதா, பிளாக்கை அப்புறமே ஸ்டிச் பண்ணிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டாங்க. அது மட்டும் நாளைக்கு கொடுங்க அப்படின்னு சொன்னாங்க. சரின்னு அதை எடுத்து வச்சுட்டு இன்னொரு கஸ்டமர் வந்து சனிக்கிழமை வாங்கிக்கிறேன்னு சொல்லியிருந்தாங்க. எனக்கு கொஞ்சம் ஞாபகம் இல்லை. அதனால அதையும் அப்போ தான் வந்து நான் பார்த்தேன். அதனால அதையும் அதுக்கப்புறமே தான் கட் பண்ணினேன். இப்போ நான் கம்ப்ளீட் பண்ணியிருக்கிறது பார்த்தீங்க அப்படின்னா 2 சாதா ஒரு லைனிங் வந்து கம்ப்ளீட் பண்ணியிருக்கேன். இன்னும் 3 லைனிங் இருக்குது. அது 3க்குமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா பைப்பிங் த்ரெட் கொடுத்து தான் நம்ம வந்து ஸ்டிச் பண்ணணும் நெக்குக்கு கைக்கும். இப்போ இதில் வந்து ஒரு சாதா, இதில் ஒரு சாதா, மொத்தம் 3 சாதா இப்போ வந்து நான் எடுத்திருக்கிறேன். இப்போ இந்த 3 சாதாவையும் கட் பண்ணிவிட்டு நம்ம வந்து ஒட்டுக்கா அப்படியே ஸ்டிச் பண்ண ஆரம்பிச்சிடலாம் அப்படின்ட்டு நான் ஃபஸ்ட்டு இது எல்லாமே கட்டிங் போட ஆரம்பிச்சுக்கிட்டேன். இப்போ 3 ப்ளவுஸ் முடிச்சுட்டு திருப்பியும் கட்டிங்க்கு வந்துட்டேன். கட்டிங் பார்த்தீங்க அப்படின்னா இப்போ நான் 3 ப்ளவுஸையுமே வந்து கட் பண்ணிட்டேன். இப்போ டைம் பார்த்தீங்க அப்படின்னா 6:30 மணி வந்து ஆகுது. இப்போ ஃபர்ஸ்ட் ப்ளவுஸ் தான் வந்து திருப்பியும் இப்போ நான் தைக்கிறது வந்து 4வது ப்ளவுஸு. இந்த நான் இதுக்கு எல்லாமே வந்து ஓவர்லாக் போடணும். ஓவர்லாக் போடுறதுக்காக அப்படியே நான் எடுத்து வச்சுட்டேன். கடைசியாக வந்து நம்ம போட்டுக்கலாம் அப்படின்னு. ஏன்னா டைம் வந்து வேஸ்ட் பண்ண வேணாம். நம்ம எப்படி தைச்சா ஸ்பீடாக தைக்கிறோம் அப்படின்னு தெரிஞ்சிருச்சு. அதனால் வந்து நம்ம அந்த மாதிரி தைச்சிடலாம் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த ப்ளவுஸ் முடிக்கிற வரையுமே நான் மிஷினை விட்டு எந்திரிக்கவே கிடையாது. ஃபுல்லாக கம்ப்ளீட் பண்ணி முடிச்சுட்டு தான் வந்து 6:30 மணிக்கு எடுத்தேன். 7 மணிக்கெல்லாம் முடிச்சிட்டேன். முடிச்சுட்டு 7 மணிக்கு முன்னாடியே முடிச்சிட்டேன். அதுக்கப்புறம் தான் வந்து நைட் டின்னருக்கு ரெடி பண்ணி வச்சுட்டு திருப்பி வந்து அந்த டின்னரை முடிச்சுட்டு தான் வந்து 7 மணிக்கு நான் மிஷினை விட்டு எந்திரிச்சேன் அப்படின்னா 8:20க்கு தான் வந்து நான் திருப்பி வந்து மிஷினில் உட்கார ஆரம்பித்தேன். நான் தைக்கும்போது டைம் வந்து பார்த்துக்கிட்டே தான் வந்து ஸ்டிச் பண்ணினேன். இந்த மாதிரி நான் ஒவ்வொரு நாளுமே பார்த்தீங்க அப்படின்னா இந்த ஸ்டிச் பண்ணுறதுக்கு எடுக்கிறப்ப எனக்கு ஒரு பெரிய டாஸ்க்காக தான் இருக்கும். நான் வந்து அதை அப்படி தான் நினைப்பேன். இப்போ இந்த டாஸ்க்கு நீ கம்ப்ளீட் பண்ணிடுவேனா அப்படின்னு வந்து எனக்கு தெரியாது. இந்த மாதிரி நிறையா தடவை நான் வந்து எடுத்து எடுத்து நான் வந்து முடிக்காமல் என்னால் சரி இன்றைக்கி 4-5 ப்ளவுஸ் தைக்கலாம் அப்படின்னு எடுப்பேன். ஆனால் வந்து என்னால் ஒரு 3 ப்ளவுஸ் 4 ப்ளவுஸ் அந்த மாதிரி தான் தைக்க முடியும். மீதி வந்து 2 பெண்டிங் அப்படியே தான் இருக்கும். அடுத்த நாள் அதை வந்து அதோட கணக்கு பண்ணி இன்றைக்கி வந்து 4 ப்ளவுஸ் 5 ப்ளவுஸ் தைக்கணும் அப்படின்னு சொல்லி நினைப்பேன். அதோட வந்து நான் தைக்காமல் என்னால் வந்து முடியாது முடியல அப்படின்னு சொல்லி நான் வந்து விட்டுருவேன். இந்த மாதிரி வந்து நான் ஒவ்வொரு டைமுமே வந்து ப்ளவுஸ் தைக்க ஸ்டார்ட் பண்ணும்போது அது ஒரு ப்ராஜெக்டாவோ டாஸ்க்காவோ அந்த மாதிரி தான் நான் வந்து பார்ப்பேன். நான் அதுவும் இல்லாமல் எங்கள் வீட்டுக்கார்ட்ட நான் அப்பப்போ அப்டேட் கொடுத்துட்டே இருப்பேன். இன்றைக்கி நான் இத்தனை ப்ளவுஸ் கட் பண்ணி வச்சுருக்குறேங்க, இத்தனை ப்ளவுஸ் வந்து நான் ஸ்டிச் பண்ணியிருக்கிறேன், இன்னும் வந்து இத்தனை தைக்கணும் அப்படின்னு சொல்லுவேன். அவங்க வந்துட்டு ஸோ ஓகே ஆல் the best, இன்னைக்கு முடிச்சிடலாம் அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்லுவாங்க.
எனக்கு அது கொஞ்சம் நல்லாயிருக்கும் கேட்குறப்ப. அதனால வந்து நான் அப்பப்போ சொல்லுவேன், இன்றைக்கி நான் இதை கம்ப்ளீட் பண்ணி முடிச்சிட்டேனாலும், இன்றைக்கி நான் வந்து இன்றைக்கி 6 ப்ளவுஸ் தைச்சி முடிச்சிட்டேன் அப்படின்னு சொல்லி சொல்லுவேன். அப்பயும் வந்து எனக்கு கங்க்ராட்ஸ் பண்ணுவாங்க. ஏன்னா வந்து நான் எவ்வளோ ஸ்லோவாக தைப்பேன் அப்படிங்கிறது அவங்களுக்கு தெரியும். நான் வந்து ஒரு நாளைக்கு 2 ப்ளவுஸ் 3 ப்ளவுஸ் அந்த மாதிரி தான் வந்து நான் வந்து ஸ்டிச் பண்ணுவேன். நான் ஏதாவது வந்து ஸ்டிச் பண்ணி முடிச்சிட்டேன்னா, நீ அதுக்குள்ளார பண்ணி முடிச்சிட்டியா, இல்லையே இன்னும் லேட் ஆகுமே அப்படின்னு சொல்லி. ஏன்னா எங்கள் வீட்டுக்காரும் டெய்லர் தான் அப்படிங்கிறதுனால, ஜென்ட்ஸ் டெய்லர் அப்படிங்கிறதுனால அவருக்கும் அந்த ஸ்டிச்சிங்கை பற்றி எல்லாமே தெரியும். ஒன்று எடுத்தால் அது தைக்கிறதுக்கு எவ்வளோ நேரம் ஆகும், கட் பண்ணி ஸ்டிச் பண்ணுறதுக்கு எவ்வளோ நேரம் ஆகும் அப்படிங்கிறதும் வந்து எல்லாமே தெரியும். அப்படிங்கிறதுனால நான் ஸ்டிச்சிங் சம்மந்தமான விஷயங்கள் எல்லாமே வந்து எங்கள் வீட்டுக்கார்ட்ட வந்து ஷேர் பண்ணிக்குவேன். அதுவுமே வந்து ஒரு சில டைம் அவங்க சொல்லுவாங்க, ஏன் இவ்வளோ ரிஸ்க் எடுக்கிற, இதை விட்டுட்டு மீதி நாளைக்கு கூட தைக்கலாம்ல அப்படின்னு சொல்லி. ஆனால் வந்து நம்ம ஒன்று செய்யணும் அப்படின்னு முடிவு பண்ணிட்டோம் அப்படின்னா அதை செஞ்சு முடிக்கணும். அதை செஞ்சு முடிக்கிற வரையும் எனக்கு நைட்டெல்லாம் தூக்கம் கூட வராது. என்னடா அது தைக்கலாம்னு எடுத்து வச்சுட்டு தைக்காமல் இப்படி விட்டுட்டோமே அப்படிங்கிற மாதிரி தான் இருக்கும். அதனால் வந்து அதே மைண்ட்லேயே தான் ஓடிட்டுருக்கும். இதை கம்ப்ளீட் பண்ணால் தான் ஒரு நல்ல ஒரு இதாக இருக்கும். அதே மாதிரியே வந்து பார்த்திங்க அப்படின்னா நிறைய பேர் சொல்கிறது பேக் பெயின் ரொம்ப இருக்குது, ஸ்டிச் பண்ண முடியறதில்ல அப்படின்னு சொல்லி. என்ன பேக் பெயின் அப்படின்னு சொல்ல, எனக்கும் தான் வந்து பேக் பெயின் ரொம்ப பேக் பெயினாக தான் இருக்கும். 2 குழந்தைங்களுமே சி செக்ஷன் தான். ஆனால் வந்து நான் என்னாலையும் கொஞ்சம் நேரத்துக்கு மேலே மிஷினில் உட்கார முடியாது. ஓரளவுக்கு நான் ஸ்டிச் பண்ணிட்டேன் அப்படின்னா ஒரு 5 நிமிஷம் 10 நிமிஷம் ஒரு 1/4 மணி நேரம் அப்படியே வந்து சும்மா கொஞ்சம் நேரம் படுத்திருந்துட்டு அதுக்கப்புறம் தான் மேற்கொண்டு வந்து ஸ்டிச் பண்ண போவேன். நான் என்னோடய இலக்குக்கு முன்னாடி என்னோடய வலியெல்லாம் வந்து எதுவுமே எனக்கு பெருசாக தெரியறதில்ல. நான் ரொம்ப பெருசாக பேசுகிறேன் அப்படின்னு கூட நீங்கள் வந்து நினைக்கலாம். நான் செய்கிற விஷயம் எனக்கு என்றைக்குமே வந்து பெருசு தான். அதை நான் அப்படி தான் வந்து பார்க்குறேன். இன்னைக்கு இதை முடிச்சே ஆகணும் அப்படின்னா நான் அதை முடிச்சே ஆகணும். ஏன்னா இன்றைக்கி நம்ம டிலே பண்ணோம் அப்படின்னா நாளைக்கு நம்ம செய்கிற வேலையில் அது வந்து அதுவும் வந்து தள்ளி போகும் அப்படிங்கிறதுக்காக தான், அதுக்காக தான் நான் சொல்கிறேன். இப்போ நீங்கள் இதே மாதிரியே வந்து நீங்கள் பண்ணீங்க அப்படின்னா உங்களாலேயும் வந்து ஒரு நாளைக்கு 6-7 ப்ளவுஸ் அப்படிங்கிறது வந்து சாதாரணமாக ஸ்டிச் பண்ண முடியும். இனிமேல் நான் வந்து என்னோடய கட்டிங் மெத்தடையுமே வந்து மாற்றிக்கலாம் அப்படின்ட்டு இருக்கேன். எப்பயுமே டெய்லியும் காலையில் கட் பண்ணிவிட்டு அதை வந்து ஸ்டிச் பண்ணி முடிப்பேன். இனிமேல் வந்து ஃபுல்லாக வந்து எல்லாமே ஒரு நாள் பூரா இருக்கிறது எல்லாமே கட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் இடையில எதுக்காகவும் மிஷினில் விட்டு எந்திரிக்கக்கூடாது. நாம் காலையில் ஸ்டிச் பண்ண உக்காந்தோம் அப்படின்னா இடையில ரெஸ்ட் எடுத்துக்கலாம். ஒரு 5 நிமிஷம் 10 நிமிஷம் அந்த மாதிரி ரெஸ்ட் எடுத்துகிட்டு கூட நம்ம வந்து ஸ்டிச் பண்ணலாம். ஆனால் வந்து இடையில எதுக்காகவும் எந்திரிக்கக்கூடாது. ஓவர்லாக்கும் அதே மாதிரி வந்து நம்ம லாஸ்ட்டாக போட்டுக்கலாம். கொக்கி கட்டுறது இது எல்லாமே வந்து ஃபைனலாக லாஸ்ட்டாக இந்த மாதிரி ஒர்க்கெல்லாம் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி தொடர்ந்து ஸ்டிச் பண்ணும்போது நம்ம வந்து ஸ்பீடு நம்மளையே அறியாமல் இன்க்ரீஸ் ஆகுது. நமக்கும் வந்து ஒரு தைக்கிற ஒரு இன்ட்ரெஸ்ட் வந்து வருது அடுத்தடுத்து அடுத்தடுத்து தைக்கிறதுக்கு. இந்த ப்ளவுஸை 6 ப்ளவுஸ் நான் வந்து இப்போ எடுத்திருக்கேன் அப்படின்னா நான் 2:30 மணிக்கு ஸ்டார்ட் பண்ணி நைட் வந்து இதை முடிக்கும்போது 8:20க்கு ஸ்டார்ட் பண்ணி 8:40க்கெல்லாமே வந்து ஒரு ப்ளவுஸை முடிச்சிட்டேன். அதுக்கடுத்து எடுத்தது வந்து பார்த்திங்கன்னா 8:40க்கு இன்னொரு ப்ளவுஸை எடுத்து ஒரு 9:10 அந்த மாதிரி தான் 9 மணிக்கெல்லாமே வந்து நான் வந்து முடிச்சிட்டேன். ஏன்னா அது வந்து ரொம்ப சின்ன ப்ளவுஸ் தான் லாஸ்ட்டாக ஸ்டிச் பண்ணினது. 9 மணிக்கெல்லாம் ஸ்டிச் பண்ணி நான் மிஷினை விட்டு ஒவ்வொன்றா எடுத்து வச்சுட்டு வீடியோவை முடிக்கிறப்ப பார்த்தீங்க அப்படின்னா 9:10 ஆச்சு. சரி, இதுக்கு மேலே முடியாது, இதை மீதியெல்லாம் காலையில் ஓவர்லாக் போட்டு கொக்கி கட்டி எடுத்து வச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லி நான் விட்டுட்டேன். நாளைக்கு தைக்கிறதுக்கு பார்த்தீங்க அப்படின்னா அந்த 3 ப்ளவுஸையும் ஸ்டிச் பண்ணிவிட்டு கொஞ்சம் ஒர்க் இருக்குது, அந்த ஒர்க்கெல்லாம் பார்க்க வேண்டியது இருக்குது. அதனால் நம்ம வந்து ஒரு நாளைக்கு முன்னாடியே வந்து என்னென்ன தைக்கணும் அப்படிங்கிறத பிளான் போட்டுக்கணும், எவ்வளவு தைக்கணும் அப்படிங்கிறதையும் பிளான் போட்டுக்கணும், எவ்வளவு நேரத்தில் தைக்கணும் அப்படிங்கிறதையும் பிளான் போட்டுக்கணும். திட்டம் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப ஒரு முக்கியமான ஒரு விஷயம். இப்போ இந்த ப்ளவுஸை தான் வந்து கம்ப்ளீட் பண்ணி முடித்தேன். அடுத்தது இந்த ப்ளவுஸ் தான் வந்து ஸ்டிச் பண்ணிகிட்ருக்கிறேன். இது ரொம்ப வந்து சின்ன ப்ளவுஸ் தான். நமக்கு எப்பயுமே நான் சொல்கிற மாதிரி தான் ஸ்டிச்சிங் டைம் வந்து நம்ம தைக்கிற ப்ளவுஸை பொறுத்தும், ப்ளவுஸோட கிளாத்தை பொறுத்தும், ப்ளவுஸோட சைஸை பொறுத்தும் நமக்கு வந்து மாறுபடும். இந்த நான் அதே மாதிரி தான் இடையில வந்து ஓவர்லாக் போட எந்திரிக்காதனால நான் கொஞ்சம் இன்றைக்கி ஸ்பீடாகவே வந்து ஸ்டிச் பண்ண முடிஞ்சுது என்னால். அதை நான் நல்லாவே வந்து ரியலைஸ் பண்ணினேன். அதனால் அந்த மெத்தடை நான் வந்து யூஸ் பண்ணிக்கலாம் அப்படின்ட்டு இருக்கிறேன். இப்போ நான் ஒன் பை ஒன்னாக வந்து எல்லாமே வந்து நான் ஜாயின் பண்ணிகிட்ருக்கிறேன். இப்போ நார்மலாக பார்த்தீங்க அப்படின்னா நான் இந்த ஸ்பீடில் தான் வந்து ஸ்டிச் பண்ணுவேன். இதில் எதுவுமே நான் வந்து உங்களுக்கு எடிட்டிங்கே போடலை, போடாமல் தான் நான் வந்து உங்களுக்கு வந்து காட்டுறேன். இல்லைன்னா கூட ஒரு சில டைம் வந்து கொஞ்சம் எடிட்டிங் பண்ணி நான் அந்த மாதிரி தான் வந்து போடுவேன். நார்மலாக நான் தைக்கிற ஸ்பீட் பார்த்தீங்க அப்படின்னா இந்த அளவுக்கு தான். நம்ம வந்து ஒன்று தைச்சி தைச்சி பழகிட்டே இருக்கிறோம் அப்படின்னா வைங்களேன், அது நம்மளையே அறியாமல் நம்ம கை வந்து வாட்டம் வந்துடும். நல்லா ஸ்பீடாக நம்ம வந்து ஸ்டிச் பண்ண நமக்கு இதாக இருக்கும். இப்போ அடுத்து தீபாவளி வரப்போகுது. இன்னும் 1 மந்த்து தான் இருக்குது. எப்படியா இருக்கிற டைலர் கடையிலையுமே பார்த்தீங்க அப்படின்னா நமக்கு வந்து வேலை வரும். அதனால் வந்து ஆல்ரெடி பெண்டிங் ஒர்க்கெல்லாம் இருந்தது அப்படின்னா அந்த பெண்டிங் ஒர்க்கெல்லாம் முடிச்சுக்கோங்க. எப்பயுமே நான் கட்டிங் அண்ட் ஸ்டிச்சிங் பண்ணுற மெத்தட் இப்படி தான். ஃபஸ்ட்டு எல்லாமே கட் பண்ணி வச்சுக்குவேன், அதுக்கப்புறம் அதுக்கான நூலையும் எடுத்து வச்சுக்குவேன், அதுக்கப்புறம் தான் வந்து ஸ்டிச் பண்ண ஆரம்பிப்பேன். இந்த ப்ளவுஸ் தைக்கும் போதெல்லாம் எனக்கு ரொம்பவே தண்ணி தாகமாக இருந்தது. ஆனால் இந்த 2 ப்ளவுஸையும் நான் கம்ப்ளீட் பண்ணி முடிச்சுட்டு தான் வந்து நான் என் மிஷினை விட்டு எந்திரிப்பேன்னு சொல்லி நான் வந்து எந்திரிக்காமலே உட்காந்துருந்தேன். எங்கள் பாப்பா தான் வந்து தண்ணி கொண்டு வந்து கொடுத்துட்டு இருந்தா. இந்த மாதிரி நம்ம ஒரு வேலையை செய்கிறப்ப இது எல்லாமே வந்து பார்க்குறதுக்கு கொஞ்சம் இதாக தான் இருக்கும், சைல்டிஷாக தான் இருக்கிற மாதிரி இருக்கும். இருந்தாலுமே வந்து நான் ஒரு இதை செஞ்சு முடிக்கணும் அப்படின்னு நான் நினைக்கிறப்ப அதுக்கு இடையில எது குறுக்க வந்தாலும் நம்ம வந்து பார்க்கவே கூடாது. நம்மளோட வேலை என்ன, நம்ம எந்த எதை செஞ்சு முடிக்கணும், நமக்கு என்ன தேவை அப்படிங்கிறத தான் நம்ம முக்கியமாக பார்க்கணுமே ஒழிஞ்சு, இடையில நமக்கு இருக்கிற பிரச்சனைகள் வந்து எல்லாத்துக்கும் தான் இருக்க செய்யும். அதனால் அந்த பிரச்சனையை வந்து நம்ம பெருசாக நினைக்காம, ஒரு சிலரெல்லாம் பார்த்திங்க அப்படின்னா நான் தைக்கணும் அப்படின்னு தான் நினைக்கிறேன், ஆனால் என்னால் தைக்கவே முடியல, ஏதாவது ஒரு தடங்கல் வந்துடுது, என்னால் மிஷினில் உட்கார முடியல, ஒன்று பேக் பெயினாக இருக்குது, இல்லைன்னா ஏதாவது வெளியே போகிற வேலையாக இருக்குது. அந்த மாதிரி வந்து நீங்கள் ஏதாவது ஒரு ரீசன் சொல்லாமல், ரீசன் சொல்லணும் அப்படின்னு நினச்சோம் அப்படின்னா வந்து நிறைய விஷயத்துக்கு நம்ம வந்து ரீசன் சொல்லலாம். ஆனால் வந்து நமக்குன்னு ஒரு தொழிலை எடுத்துட்டோம், நம்ம வந்து ஒரு தொழிலில் முன்னேறணும், நம்ம வந்து அந்த தொழிலில் சாதிக்கணும், நம்ம ரொம்பலாம் பெரிய அளவுக்கெல்லாம் நம்ம வந்து போகணும் அப்படிங்கிறது கூட அவசியம் கிடையாது. இருந்தாலும் ஓரளவுக்காவது நம்மளோட தேவைகளுக்காகது நம்ம வந்து யார்கிட்டையும் கையேந்தாமல் நமக்கும் நம்மளை சுற்றி இருக்கிறவங்களுக்கும் நம்மளால் முடிஞ்ச ஹெல்ப்பை நம்ம வந்து செஞ்சு கொடுத்தோம் அப்படின்னாவே வந்து அது ரொம்ப ரொம்ப நமக்கு ஒரு ஹாப்பியான ஒரு மூமெண்ட்டு தான் இருக்கும். நீங்கள் இன்றைக்கி வந்து ஒரு 100 ரூபாய் உங்கள் கையில் வந்து ஒரு காசே இல்லை, காசே இல்லாதப்ப நீங்கள் வந்து ஒரு 100 ரூபாய் உங்களுக்கு கொடுத்தா உங்களுக்கு வந்து எவ்வளோ பெரிய ஹாப்பியாக இருக்கும். அதுவே வந்து நீங்கள் சம்பாரிச்ச காசாக இருந்தது அப்படின்னா அது இன்னுமே உங்களுக்கு ரொம்ப ரொம்ப ஹாப்பியாக இருக்கும். அதுவே வந்து நீங்கள் சம்பாரித்து நீங்கள் இன்னொருத்தவங்களுக்காக வந்து அவங்களோட கஷ்டத்தையும் நீங்கள் வந்து ஷேர் பண்ணிக்கிறீங்க அப்படின்னா, இப்போ நம்ம வந்து லைஃப்பில் நம்ம ஹஸ்பண்ட் தான் வந்து எல்லா ப்ராப்ளம்ஸுமே வந்து பார்க்குறாங்க நம்ம ஒரு ஃபேமிலியில். ஆனால் அவங்கக்கிட்டேயும் நம்ம வந்து அந்த விஷயத்த ஷேர் பண்ணிக்கும்போது அதில் கிடைக்கிற சந்தோஷம் அப்படிங்கிறது வந்து அதுக்கு வந்து ஒரு ஈடு இணையே இல்லை. நான் வந்து அப்படி தான் என்னோடய ஃபேமிலியும் பார்த்துட்டு இருக்கிறோம், நானும் எங்கள் ஹஸ்பண்டும். இப்போ பார்த்தீங்க அப்படின்னா எல்லாமே வந்து கம்ப்ளீட் பண்ணிட்டேன். ஃபர்ஸ்ட்டு தைச்சது பார்த்தீங்க அப்படின்னா இந்த ப்ளவுஸ் தான் வந்து ஸ்டிச் பண்ணேன். அதுக்கு அடுத்தது நெக்ஸ்ட்டு இந்த டார்க் ப்ளூ வந்து ஸ்டிச் பண்ணேன். அதுக்கு அடுத்தது பார்த்தீங்க அப்படின்னா ரெட் கலர் லைனிங் ப்ளவுஸ் வந்து ஸ்டிச் பண்ணினேன். இது மூணுமே ஒரே ஆள் தான். ஏன்னா இவங்களது ஒரு 3 லைனிங் ப்ளவுஸ் வந்து ஸ்டிச் பண்ண வேண்டியது இருக்குது. அடுத்தது வந்து பார்த்திங்க அப்படின்னா இந்த கஸ்டமர் மட்டும்தான் வந்து எமர்ஜென்சின்னு சொல்லி கேட்டிருந்தாங்க. எமர்ஜென்சின்னு கேட்டால் நீங்கள் வந்து அமௌண்ட் வாங்கிட்டு ஸ்டிச் பண்ணி கொடுங்க. அடுத்தது வந்து பார்த்திங்க அப்படின்னா இந்த சாதா ப்ளவுஸும் இது வந்து இன்னொரு சாதா ப்ளவுஸு, இது ரெண்டுமே வந்து அம்மா பொண்ணுது. அதனால் வந்து இவங்க ரெண்டு பேர்த்ததும் ஒவ்வொரு ப்ளவுஸு. இன்றைக்கி இந்த ஒர்க்கு தான் நான் கம்ப்ளீட் பண்ணேன். இன்றைக்கி இந்த வீடியோ உங்களோட ஷேர் பண்ணதில் எனக்கு ரொம்ப ரொம்ப ஹாப்பி. ரொம்ப டயர்டாக இருக்குது. ஓவர்லாக் போட்டு கொக்கி கட்டுறதெல்லாம் நாளைக்கு பார்க்கலான்னு விட்டுட்டேன். Thanks for watch.